நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி வங்கி கணக்கில் மாதம் 10,000 ரூபாய் வழங்கும் திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 60 வயதிற்கு மேற்பட்டதற்கான அடல் பென்ஷன் யோஜனா என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் 18 வயது முதல் 40 வயது வரை உள்ளவர்கள் இணையலாம். 60 ஆண்டுகளில் நிறைவடைந்தால் மாதம் 5000 ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தால் மாதந்தோறும் 10,000 ரூபாய் இந்த திட்டத்தில் பெற முடியும். ஒவ்வொரு மாதமும் பிரீமியம் செலுத்த வேண்டும். இந்த திட்டத்தை குறித்து முழுமையான விவரங்களை பெறுவதற்கு https://www.india.gov.in spotlight Atal pension Yojana என்ற இணையதளத்தின் பக்கத்தில் அணுகவும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மாதம் மாதம் ரூபாய் 10,000 பெறுவதற்கான அடல் பென்ஷன் யோஜனை திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள்.